அண்ணி வாங்க, சாப்பாடு ரெடி ஆச்சு, சாப்பிடலாம். அண்ணி நீங்க சாப்பிட்டுருங்க, நான் வந்துடுறேன். அம்மா சும்மா சொல்லக்கூடாதும்மா, உன் மருமக நல்லாதான் சாப்பாடு செஞ்சிருக்கிறா. இந்த பிரியாணி இருக்கு பாரு.
ஆமாண்டி, எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனா இன்னைக்கு பிரியாணி சூப்பரா செஞ்சிருக்கா. அப்படியே வாயில வைக்கும் போது அவ்வளோ அருமையா இருக்கு.
அதுவும் அந்த சிக்கன் கால் இருக்கு பாரு, காலு என்ன ரொம்ப சின்னதா இருக்கு, அதான் மத்தபடி சூப்பரா இருக்குமா.
அடியே, நாட்டுக்கோழி எல்லாம் அப்படிதாண்டி இருக்கும். அந்த பிராய்லர் கோழி தான் தொடக்கறி பெருசா இருக்கும். ஆனா இந்த நாட்டுக்கோழில எல்லாம் சின்னதா தான் இருக்கும், ஆனா டேஸ்டா இருக்கும்.
அம்மா எப்பயுமே நான் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன், டயட்ல இருக்கனா. ஆனா இன்னைக்கு உங்க மருமக செஞ்ச சாப்பாடு ஃபுல் கட்டு கட்ட போறோம்மா. ஆனா அவகிட்ட நல்லா இருக்குன்னு சொல்லிடாத, சொல்லிட்ட அவளை கையிலேயே பிடிக்க முடியாது. சொல்லி
நான் பாத்துக்கிறேன் விடு, நீ பேச்ச குறைச்சிட்டு நல்லா சாப்பிடு. ம் சரி
சரிம்மா அப்படின்னு
ரெண்டு பேரும் ஒரு வெட்டு வெட்டு வெட்டிட்டு இருந்தாங்க. நம்ம ராதிகா வந்தா.
சாப்பாடு நல்லா இருக்காத்த?
சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்ல, சுமாரா இருக்குது, எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்ல ராதிகா சோகமா எடுத்துட்டு போயிட்டா. கொஞ்ச நேரம் அப்படியே போச்சு.
வாயை திறந்தாலே காக்கா சவுண்டா வருதுமா, என்னம்மா பண்றது?
என்னடி உனக்குமா? எனக்கும் அப்படித்தாண்டி வருது, வாயை திறந்தாலே கா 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 தாண்டி சத்தம் வருது, என்னாச்சுன்னே தெரியலடி அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராதிகா உள்ள வரா.
ச்சே, இந்த காக்கா தொல்லை தாங்கவே முடியல. எப்பயும் வீட்டுக்கு வெளியில தான் சத்தம் கேட்க, இப்ப வீட்டுக்குள்ளேயே கேக்குது. ச்சீ
அப்படின்ட்டு நடந்து வரா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் காக்கான்னு கத்திட்டு இருக்காங்க.
அத்தை என்னத்தாச்சு, என்ன இப்படி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என்ன தேடி போட்டு தொலைஞ்ச, அதை தின்னதுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் காக்கான்னு தாண்டி கத்திட்டு இருக்கோம், வேற வார்த்தையே வர மாட்டேங்குது.
அத்தை சிக்கன் பிரியாணி தான் போட்டேன். நீ போட்ட பிரியாணி தாண்டி ஏதோ பிரச்சனை. சிக்கன் பிரியாணிக்கு பதிலா காக்கா பிரியாணி போட்டுட்டியாடி, அதனால எங்களுக்கு காக்கா காக்கான்னு சத்தம் வருது. ஐயோ இல்லத்த, நானும் அப்படி போடலத்த, நீ பிரியாணி நான் செய்யவே இல்லத்த.
என்னது பிரியாணி நீ செய்யலையா? அப்புறம் யாரு செஞ்சது? என்னடி பண்ணி வச்ச?
அத்தை, எனக்கு பிரியாணி செய்ய தெரியாதுன்னு உங்க பிள்ளைகிட்ட சொன்னாத்த, அவர் தான் கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாரு அத்தை.
பொய்யா சொல்ற நீ அப்படின்னு ரெண்டு பேரும் கோவத்துல கா கா கான்னு கத்திட்டு இருக்காங்க. அப்ப ரமேஷ் வந்தான்.
என்னம்மா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி காக்கான்னு கத்திட்டு இருக்கீங்க?
அண்ணா, என்னன்னா உன் பொண்டாட்டி இப்படி வச்சிருக்கிறீங்க பாரு, நான் தின்னு இருந்து எனக்கு காக்கான்னு வந்துருச்சுண்ணா. எங்க மேல இருக்க கோவத்தை எல்லாத்தையும் இந்த பிரியாணியில காட்டிட்டானா.
இன்னைக்கு அவளை சும்மா விட மாட்டேன். அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி அடிக்காம நான் விட மாட்டேன்.
அம்மா, நான் தாம்மா பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவளுக்கு பிரியாணி செய்ய தெரியாதுன்னு சொன்னாமா, அதனாலதாம்மா நான் போய் கடையில வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
எந்த கடையடா வாங்கி தொலைச்ச?
ஏம்மா, மாச கடைசியா கையில வேற காசு இல்ல, அதனாலதான் இங்க பக்கத்துல 10 ரூபா பிரியாணின்னு வித்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுல ஒரு 4-5 பொட்டலம் வாங்கிட்டு வந்துட்டேம்மா.
அடப்பாவி, 10 ரூபா பிரியாணியடா வாங்கிட்டு வந்தாங்க. 10 ரூபா பிரியாணி சிக்கனை போட மாட்டாங்கடா, காக்காவலடா போட்டு தருவாங்க. போச்சு போ, இன்னைக்கு ஃபுல்லா நாங்க ரெண்டு பேரும் கா கா கான் தான் கத்திட்டு இருக்கணும்.
இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் குறை சொல்றதை விட்டுட்டு இப்படி கத்துறது நல்லா தான் இருக்கு. நம்ம வேடிக்கை பார்ப்போம்.